அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது முருகப்பெருமான் மீது இயற்றப்பட்ட ஸ்ரீ குஹ பஞ்சரத்ன ஸ்தோத்திரத்தைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஸ்தோத்திரமானது உடல் ஆரோக்கியத்தை தரவல்லது, மனோவியாதியை போக்கவல்லது, எதிரிகளால் ஏற்படும் பயத்தை நீக்கவல்லது, மகிழ்ச்சியை தரவல்லது, அறியாமையாகிய இருளை போக்கவல்லது, மேலும் சம்சார கடலை கடக்க படகாக உதவுவது என்றால் அது எல்லளவும் ஐயமில்லை. வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். ஓங்கார நகரஸ்தம் தம் நிகமாந்தவனேஸ்வரம் நித்யமேகம் சிவம் சாந்தம் வந்தே குஹம் உமாசுதம். ஓங்காரநகரஸ்தம் தம் நிகமாந்தவனேஸ்வரம் நித்யமேகம் சிவம் சாந்தம் வந்தே குஹம் உமாசுதம். இதன் பொருள், ஓங்கார நகரத்தில் வசிப்பவனும் வேதாந்த வனத்திற்கு ஈஸ்வரனும் எப்பொழுதும் நிரந்தரமானவனும் ஏகனும் மங்களகரனும் சாந்தனும் உமாதேவியின் மகனுமாகிய அந்த குகனாகிய முருகப்பெருமானை அனுதினமும் நமஸ்கரிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.